அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்புக்குரிய தோழராக இருந்த இப்னு அப்பாஸ் அவருடைய தாயார் தொடர்பாக புகாரியில் இடம்பெற்று எவ்வளவு கவனத்தோடு இருந்தார்கள் என்பதற்காக நான் சொல்றேன். பெண்கள் அவங்களுடைய கவனமெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நினைவாற்றல் நம்மளை விட பல மடங்கு இருக்கும். போயிட்டு போய் கேளுங்க, 100% அப்படியே சொல்லுவாங்க. அதை வாழ்நாள் முழுவதும் சொல்லி காட்டுவாங்க. அன்னைக்கு வந்து ஒரு உருப்படாத மூஞ்சி விழுவாத ஒரு சட்டையை போட்டு வந்தவங்க தானே, கல்யாணத்தில் கூட ஒழுங்கான சட்டை போடலையே நீங்கள் அப்படின்னு சுட்டி காட்டுறவங்களும் இருப்பாங்க. அத்தனை நினைவாற்றல் அந்த காலத்து மூசா காலத்தில் உள்ளது பூரா நம்மள்ட்ட என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவாங்க. ஆனால் இந்த இதையே நினைவில் வர மாட்டேங்குது. இவ்வளவு நினைவு வருதா? அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கானா இல்லையா? இவ்வளவு நினைவாற்றல் அல்லாஹ் கொடுத்துருக்கா. அத்தனையும் ஒரு கலர்லேருந்து எல்லாத்தையும் டேட்டா பெருத்து பிள்ளைங்க இது எல்லாமே தெரியுமா எழுதி வச்சிருக்கேன். நம்ம ஒன்று இப்படி இப்படி தான் செய்யணும். அவங்க கரெக்டாக எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தாங்க, எத்தனை மணிக்கு பிறந்தாங்கன்னு எல்லா இதையும் அழகாக சொல்லுவாங்க, பெண்கள் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நல்ல நினைவாற்றலே அல்லாஹ் கொடுத்துருக்குறான். அந்த நினைவாற்றலை நல்ல விஷயத்தில் பயன்படுத்துங்க. மற்ற விஷயங்கள் பயன்படுத்துவா அது நல்லதாக இருந்தால் அதை பண்ணுங்க. அப்படி இல்லையானால் இது மாதிரி விஷயத்தில் நல்லா பாருங்க. அதில் இப்னு அப்பாஸுடைய தாயார் உம்முல் ஃபல் ரலியல்லாஹு அன்ஹா, நினைவாற்றலுக்காண்டி உங்களுக்கு சொல்கிறேன். இப்னு அப்பாஸ் குர்ஆன் ஓதுறார், வல் முர்சலாத்தி உர்ஃபா அப்படின்னு ஒரு அத்தியாயத்தை ஓத துவங்குறார். உடனே அவங்க அம்மா மகனை பார்த்து சொல்கிறாங்க, என்னுடைய பழைய காலத்தின் நினைவுகள் என்னை கொண்டு வந்துட்ட நீ. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எங்களுக்கு இறுதியாக ஓதி தொழு வைத்த அத்தியாயம் இதுதான், வல் முர்சலாத்தி உருஃபாங்கிறாங்க. அது மகரிபு தொழுகையில் தொழு வைத்தாங்க. இந்த மகரிபு தொழுகையில் தொழு வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அத்தியாயத்தை ஓதி அதற்கு பிறகு அவர்கள் எங்களுக்கு தொழ வைக்க வரவே இல்லை. இதுல நிறைய படிப்பினைகள் இந்த செய்தியில் நமக்கு உள்ளடங்கியிருக்கு. பெண்கள் ஐவேளை தொழுகையில போய் தினமும் கலந்துருக்கிறாங்க. இல்லைன்னா சொல்ல முடியுமா இதுக்கு பிறகு வரவே இல்லைன்னு? எப்போதும் போயிருந்தா தானே சொல்ல முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி வரையிலையும் அந்த உம்முல் ஃபல் ரலியல்லாஹு அன்ஹா போய் தொழுகையில கலந்தது மட்டுமல்ல, கடைசியில் ஓதிய அத்தியாயத்தை முதற்கொண்டு மனதில் வைத்திருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி நினைவாற்றல் அல்லாஹ் தஆலா பெண்களுக்கு நிறைய கொடுத்திருக்கிறான். நீங்கள் பள்ளியாசலுக்கு வந்தாலும் சரி, இது மாதிரி பயான்களில் வந்தாலும் செய்திகளை நல்லா கிரகித்து வைங்க, நினைவில் வைங்க. திருக்குரானை ஓதுவதில் மனநத்தில் அதிகமாக அக்கறை காட்டுங்கள். நிச்சயமாக நீங்கள் பெரிய ஆளுகளாக வரலாம், நிறைய செய்திகளை தெரிந்து கொள்ளலாம், நம்முடைய இலக்கை இலகுவாக கடந்து செல்லலாம். இதுதான் ரசூல்லா காலத்தில் இருந்த பெண்மணிகளுக்கும் நமக்கும் இளைஞர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அவங்களுடைய எல்லா அக்கறையும் இங்குதான் இருந்தது.